எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலையார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒன்னே வீண் போகாது. மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு. குறிப்பாக தமிழகத்திலே வந்து இருபது இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு தமிழக பாஜக தலைவராக வந்து பொறுப்பேற்று அரசியலில் நுழைந்த Annamalai அவருடைய அரசியல் எதிர்காலம் குறித்த ஒரு பதிவு. கட்டாயமாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். சுவாரஸ்யமான தகவல்கள் மற்றும் கண்ணோட்டம். Annamalai உடைய கேம் இப்போதைக்கு ஓவரா அப்படிங்கிற ஒரு தலைப்பை பற்றி பேச போகிறோம். இது கேட்பதற்கு Annamalai ஆதரவாளர்கள் மட்டுமல்லாமல் தமிழக அரசியல் களத்தில் இருப்பவர்கள் பலருக்குமே கூட பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களை பார்த்தால், நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்களை பார்த்தால் உறுதியாக அட்லீஸ்ட் வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும் அதை தாண்டிய ஒரு ஒரு வருடத்திற்குமே Annamalai க்கு வந்து இங்கே ஒரு பெரிய ஒரு பங்களிப்பு இருக்காது. அந்த பங்களிப்பு இருக்காதுன்னா அவர் அதை கொடுக்க விரும்பவில்லையா, இல்லை வந்து அந்த கட்சி அதை விரும்பவில்லையா என்பது கூட புரியாமல் புரியாத புதிராகத்தான் இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக இருக்கிறது. பல விஷயங்கள், Nainar Nagendran வந்து தமிழக பாஜக தலைவராக மாற்றப்பட்டதே வந்து கூட ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். ஒரு தேசிய கட்சி பாஜக போன்ற ஒரு கட்சி வந்து இதுவரைக்கும் எந்த மாநிலத்திலுமே வந்து ஒரு கூட்டணிக்கு வேண்டி இறங்கி போய் அந்த மாநில தலைவரை மாநில தலைவரை மாற்றியதாக வரலாறே கிடையாதுங்கிறது நன்கு நன்கு தெரிந்தவர்கள் பலருமே சொல்லுகிறார்கள். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களில் எத்தனையோ மாநிலங்கள் வந்து பாஜக ஆட்சியை பிடித்திருக்கிறது. எத்தனோ எத்தனையோ மாநிலங்கள் வந்து பாஜக ஆட்சியை பிடிக்காமல் திணறிக் கொண்டுமே இருக்கிறது. குறிப்பாக கேரளம் போன்ற மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களில் வந்து பாஜக சில இடங்களில் வந்து காலை ஊன்ற முடியாமல் பல பல ஆண்டுகள் வந்து தத்தளித்து கொண்டிருந்த நிலையிலுமே கூட ஒரு கூட்டணி கட்சியுடைய தலைவர் விரும்புகிறார் என்று சொல்லி அந்த மாநில தலைவரை மாற்றிய வரலாறு பாஜகவிலே முதல் முதல் வரலாறு Annamalai அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. Annamalai வந்து ஒரு ஒரு செரிஸ்மேட்டிக் லீடர். Annamalai க்கு ஒரு பெரிய ஒரு ஆதரவு இருக்கிறது. கட்சியை தாண்டி மக்களுடைய அன்பு Annamalai க்கு இருக்கிறது என்பது கட்டாயம் அந்த தலைமைக்கு தெரிந்திருக்கும். பாஜக காரர்கள் பெரு பெரும்பாலும் நீண்ட நெடுங்காலமாக பாஜகவில் இருப்பவர்கள் சொல்வது வந்து பாஜக வந்து ஒரு ஆர்கனைசேஷன் பார்ட்டி, ஒரு கட்சி கட்டமைப்புள்ள ஒரு கட்சி, இதில் வந்து கட்சியை விட தனிநபர்கள் பெரியவர்கள் கிடையாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வந்து எடுத்து வைக்கிறார்கள். இது வந்து ஒரு குதர்க்கமான வாதம் இல்லை, முற்றிலுமே வந்து ஒரு முட்டாள்தனமான வாதம்ங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. கட்சிக்கு தாண்டி இங்கே நான் தனிநபர்கள் இல்லை என்று சொன்னால் Narendra Modi யை பற்றி என்ன சொல்லுவீர்கள்? இருபது இருபது பதினாலிலே வந்து பிரதமராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு இதுவரை மூன்றாவது டேர்மில் வந்து பிரதமர் Narendra Modi பெரிய அளவிலே வெற்றி பெற்று ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். இருபது இருபத்தி ஒம்போதிலே கூட மீண்டும் வெற்றி பெறக்கூடும். குறிப்பாக காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி போன்றவர்களெல்லாம் செய்யும் அடிமுட்டாள்தனமான அரசியல் நகர்வுகளால் வந்து வேற ஒரு ஆப்ஷனே இல்லை. மோடிக்கு பதில் இப்பொழுது மோடிக்கு வந்து எதிராக நல்ல கேண்டிடேட் இல்லைங்கிற அடிப்படையிலாவது ஓரளவுக்கு வந்து பாஜக மீது ஒரு விருப்ப வெறுப்புகள் இருந்தாலுமே கூட மீண்டும் மோடி வரக்கூடும் என்ற அளவிலே தான் இப்பொழுது களம் இருக்கிறது. ஆக மோடி அப்படிங்கிற அந்த பர்சனல் பிராண்டின் அடிப்படையிலே பாஜக இருபது ஆண்டு காலம் அரசியல் சவாரி செய்து கொண்டு இருக்கும் பொழுது எப்படி அந்த வாதம் எடுபடும், எப்படி வந்து அந்த கட்சி தனிநபர்கள் வந்து கட்சியை விட பெரியவர்கள் இல்லை என்ற ஒரு வாதம் ஈடுபடும். Narendra Modi க்கு பிறகு கட்சி என்ன ஆகும், கட்சியுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு வந்து நமக்கு விடை இல்லை என்று சொன்னாலும், அரசியலில் வந்து ஒவ்வொரு பத்தாண்டுகள் ஒவ்வொரு இருபது ஆண்டுகளிலே வந்து ஒரு புதிய தலைவர் உதித்து கொண்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும். குறிப்பாக எதிர்கட்சிகள் எல்லாவற்றுக்குமே பொருந்தும். காங்கிரஸுக்கு இது ஓரளவுக்கு பொருந்தாது. ஏன்னு சொன்னால் காங்கிரஸ் கட்சி வந்து தன்னை வந்து இதுகாரம் வரை வந்து ஒரு குடும்பத்தினுடைய பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்கு அந்த கட்சி தயாராக இல்லை என்பதுதான் அந்த கட்சியுடைய மிகப்பெரிய ஒரு சவால். எல்லோருக்குமே அது தெரியும். இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தியை தாண்டி அந்த கட்சியிலே திடீரென்று ஒரு ஒரு ஃபீனிக்ஸ் பறவை போல் எழுந்து வந்து ஒரு தலைவராக வருவதற்கு வாய்ப்பு யாருக்குமே கிடையாது. அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். இப்போ ராகுல் காந்தி வந்து பெரிய ஒரு தமாஷா சொல்லுவாங்க, பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு காரணமே ராகுல் காந்தி தான். அப்படி இருந்துமே கூட ராகுல் காந்தியை இப்பொழுதைக்கு பின்னுக்கு எடுத்து விட்டு ஒரு புதிய தலைவரை, இளைஞரை கொண்டு வரலாம் என்ற சிந்தனை காங்கிரஸுக்கு கிடையாது. ஆக இதில் என்ன நம்ம இந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும்னா, பர்சனல் சரிஸ்மா, ஒரு தனிநபருடைய பாப்புலாரிட்டி, அதனால் கட்சி வளரும் என்று சொன்னால் உறுதியாக அது கட்சிக்கு பலனாகத்தான் இருக்கும். ஆக வந்து Annamalai வந்து இங்கே விலக்கியதற்கு காரணம் வந்து கட்சி முக்கியம், தனிநபர் முக்கியம் இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு முட்டாள்தனமாக வாதம் எந்த சந்தேகமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் கட்சி முடிவெடுத்தது கூட வந்து இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து Annamalai விலக வேண்டும், விலக்கி கொண்டால் அப்போ கூட்டணி அமைக்கிறோம்னு சொல்லி அதிமுக சொன்னதாக பல தகவல் இருக்கின்றன. Annamalai யுடைய அரசியல் வளர்ச்சி மீது அச்சமுற்றுதான் Edappadi Palanisamy தரப்பு வந்து இருபது இருபத்தாறு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கூட்டணி உடைத்து கொண்ட போ போனார்கள். அது ஒரே காரணம் இல்லைன்னா கூட அது ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம்ங்கிறது எல்லோரும் அறிந்தது தான். இது வந்து அண்ணா அதிமுக மறுக்கலாம், இன்றைக்குமே கூட அதிமுக மறுக்கலாம். Nainar Nagendran வந்து நாங்கள் மாற்ற Annamalai நாங்கள் மாற்ற சொல்ல Nainar Nagendran தேவை நாங்கள் கேட்கல. ஆனால் நடந்து கொண்டும் சம்பவங்களை பார்த்தால் கூட்டணி வேண்டும் என்றால் Nainar Nagendran தலைவராக இருக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதில் வந்து சந்தேகமே கிடையாது. ஆனால் அதை விட ஆச்சரியம் வந்து அதை எப்படி வந்து தேசிய பாஜக ஏற்றுக்கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய புரியாத புதிர். ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுகவை வீழ்த்த முடியவில்லை என்று சொன்னால் அதற்கு பிறகு இங்கே வந்து பல பிரச்சனைகள் வெளியே சொல்ல முடியாது. ஒரு ஒரு உள்துறை அமைச்சர் தான் இங்கே வந்து அரசியல் தலைவராகவும் இருக்கிறார். Amit Shah வந்து நாட்டுடைய உள்துறை உள்துறை அமைச்சர், அவருக்கு தெரிந்த பல விஷயங்களில் வந்து பொது பொதுவெளியிலே சொல்ல முடியாது அப்படின்னு காரணம் சொல்லுகிறார்கள். அதனால் தான் வந்து இறங்கி போகிறது பாஜக என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த இறங்கி போகிறதுக்கான பலன் இருக்கிறதா பாஜக அப்படிங்கிறதுக்கு வரலாறு தான் பதில் கொடுக்கும். அரசியல் வரலாறு அடுத்த ஐந்தாண்டுகள் பத்தாண்டுகள் எப்படி போகிறது என்று கட்டாயம் தெரியும். ஆனால் இப்போது என்னன்னாக்கா சட்டமன்ற தேர்தலிலே வந்து Annamalai யுடைய பங்களிப்பு தேவையில்லை அப்படின்னு கிட்டத்தட்ட தமிழக பாஜக முடிவு செய்துவிட்டதாக தெளிவாக தெரிகிறது.
ஆரம்பத்திலிருந்தே வந்து இந்த முகஸ்துதிக்கு வந்து Annamalai வந்து நயினார் நாகேந்திரன் பாராட்டி பேசுவது, ஒரு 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 நட்பு பாராட்டுவதை தவிர முக்கியமான கூட்டங்களிலே முக்கியமான சந்தர்ப்பங்களிலே வந்து Annamalai அழைக்கப்படவில்லைங்கிறதா ஒன்று. ஒன்று அதிமுக பாஜக கூட்டணி. அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy மேட்டுப்பாளையத்திலே தன்னுடைய அரசியல் பிரச்சார பயணத்தை துவக்கினார் இருபத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு. அப்பொழுது நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் என்று பல தலைவர்கள் பங்களித்தார்கள். அப்பொழுது Annamalai க்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. அதே போல் நேற்று முன்தினம் நயினார் நாகேந்திரன் அவருடைய இல்லத்திலே பெரிய ஒரு விருந்து கொடுத்திருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு. அதிமுக பொதுச் செயலாளர்கள், entire top brass of AIADMK, பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் பங்களித்தார்கள். அதற்கும் Annamalai க்கு அழைப்பு இருக்கிறது இருந்த மாதிரி தெரியவில்லை. இன்னொரு சம்பவம் நடந்திருக்கிறது. நேற்று வந்து இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து என்ன என்ன தந்திரங்களை கையாள வேண்டும், என்ன பிரச்சார யுக்திகளை கையாள வேண்டும் என்பதை பற்றி ஒரு கூட்டம் இந்த கூட்டம் நடத்தியிருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டம் நடத்தியிருக்கிறது. அந்த கூட்டத்திற்குமே Annamalai க்கு அழைக்க அழைப்பு விடுப்பு விடுக்கப்படவில்லை. அதே வேளையிலே அந்த கூட்டம் நடந்த வேளையிலே வந்து Annamalai கோவை மாவட்டத்தில் தன்னுடைய ஆதரவாளருடைய வீட்டிலே வந்து உணவு உண்டு கொண்டிருக்கும் புகைப்படங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. முக்கியமான விஷயம் வந்து இது இது போன்று நயினார் நாகேந்திரன் நடந்து கொள்வதற்கு அவருக்கு பாஜக தலைமையுடைய ஒரு அனுமதி இருக்கிறதா, சாங்ஷன் இருக்கிறதா, அப்ரூவல் இருக்கிறதா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆனால் ஒரு தேசிய தலைவர் Amit Shah, Narendra Modi போன்றவர்கள் ஒவ்வொரு சிறிய சிறிய விஷயத்திலுமே வந்து மாநில தலைமை உடைய நடவடிக்கைகளை வந்து கண்காணித்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. இங்கு இருப்பவர்கள் யாராவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் எடுத்து சொன்னால் அதற்கு பிறகு அது ஒரு பிரச்சனையாக ஆகுமே தவிர ஓரளவுக்கு நயினார் நாகேந்திரனுக்கு வந்து ஒரு சுதந்திரம், கட்சி எப்படி நடத்த வேண்டும் என்று ஒரு சுதந்திரம் இருக்கிறது அப்படி இருக்கும் அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. அந்த அளவுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஸ்பேஸ் எவ்வளோங்கிறது ரொம்ப முக்கியம். எவ்வளவு இடம் நயினார் நாகேந்திரனுக்கு கொடுக்கப்படுகிறது. இங்கே வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை கிட்டத்தட்ட உடை தெரிந்துவதற்கு முக்கியமான காரணம் Annamalai தான். அதில் சந்தேகமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் Annamalai இங்கே மாநில தலைவராக இருந்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அரசாக அரசுக்கு எதிராக அந்த ஒரு நேரட்டிவ் ஒரு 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 பிம்பத்தை உருவாக்க முயன்று அவர் வெற்றி பெற்றார் என்று Annamalai யுடைய அரசியல் எதிரிகளாக இருப்பவர்களும் சரி, இல்லை பல பத்திரிகையாளர்கள் Annamalai பிடிக்காதவர்கள் ஓப்பனாக வந்து அவங்க பத்திரிகையாளர் சொல்லுகிறார்கள். பத்திரிகையாளர் மணி போன்றோர், பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமி போன்றோர், இவங்க எல்லாமே சொல்கிறாங்க Annamalai வந்து ஆன்டி ADMK அப்படிங்கிறதுக்கு ஒரு மைய புள்ளியாக இருந்தார் அப்படின்னு சந்தேகமே இல்லை என்று சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த அளவுக்கான ஒரு ஆன்டி DMK அந்த ஒரு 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 பிம்பத்தை வந்து Edappadi Palanisamy தரப்பு கூட உருவாக்க முடியலையோ அப்படிங்கிறதான் உண்மை. இருபது இருபத்தாறு நாடா இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதற்கான பலன் கிடைத்தது அப்படின்னு ஓரளவுக்கு சொல்கிறாங்க. பன்னிரெண்டு சதவீத வாக்குகளை பாஜக பெற்றிருக்கிறது. அடுத்த ஒரு கேள்வி வந்து இதற்கு முன்னாடி வந்து பாஜக வந்து பன்னெண்டு சதவீத வாக்குகளை பெற்றது இல்லையா? இரண்டாயிரங்கள் தொண்ணூறுகளில் கூட வந்து பாஜக வந்து ஒரு சில இடங்கள் கோவை, நாகர்கோவில் போன்ற பகுதிகளில் வந்து பதினாறு பதினஞ்சு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்ற ஒரு ஆர்கியூமெண்ட். அதாவது Annamalai க்கு அதில் என்ன கிரெடிட் கிரெடிட் இருக்குன்னு. இதில் மீண்டும் மீண்டும் முக்கியமாக பார்க்க வேண்டியது, Annamalai இங்கே வந்து மோடிக்கு பெரிய அளவில் எதிர்ப்பு, திமுக ஆகட்டும், இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஆகட்டும், அந்த இரண்டு பெரிய கட்சிகளுமே இங்கே வந்து மோடி எதிர்ப்பு என்ற ஒரே அஸ்திரத்தை பயன்படுத்தித்தான் பிரசாரத்தை மேற்கொண்டு வந்திருக்கிறார்கள். திமுக அதை பத்தாண்டுகளாக கையில் எடுத்து கொண்டு வர இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுமே கூட இந்த பாஜக எதிர்ப்பு, ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பை தவிர திமுகவுக்கு வேற ஒன்றும் பிரசார விஷயம் கிடையாது அப்படின்னு நல்லாவே தெரியுது. திமுக வந்து அவங்களுடைய கோரிக்கை, அவங்களுடைய போன சட்டமன்ற தேர்தலில் வந்து அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா, அதை பற்றியெல்லாம் பேசுவது வர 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 கம்மியாகும், அதுலேருந்து சந்தேகமே கிடையாது. பிரசாரத்தில் வந்து Edappadi Palanisamy டெல்லி பாஜகவுக்கு அடிமையாக இருக்கிறார், ஆர்எஸ்எஸ் உடைய கைக்கூலிகள் பாஜக, ஆர்எஸ்எஸ் வந்து தமிழகத்தில் வந்து சனாதனத்தை கொண்டு வர முயற்சிக்கிறது, சனாதனத்தை வேறறுப்போம், இதுதான் வந்து பிரசாரத்தினுடைய மையப்புள்ளியாக மாறும். இதை வந்து திமுக சார்பு மீடியா நிறுவனம் நன்றாக செய்து கொண்டு இருக்கிறது. தொலைக்காட்சி விவாதங்களை பார்த்தால் தெரியும், டெய்லி நம்ம வர்ற நியூஸ் எப்படி வருது, முதலமைச்சருடைய அறிக்கைகளை பார்த்தால் நன்றாக தெரியும். இந்த ஒரு பெரிய எதிர்ப்பு மோடிக்கும் பாஜகவுக்கும் இருந்த சூழலிலே தான் இங்கே வந்து Annamalai தலைவராக வந்தார், தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார் என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த சூழ்நிலையிலே ஒரு நோட்டா கட்சி என்று எல்லோரும் எள்ளி நகையாடிய ஒரு கட்சி வந்து மீண்டும் பன்னிரண்டு சதவீதத்தை கொண்டு வந்ததிலே முழு பங்கு Annamalai க்கு இன்று இல்லை என்று சொன்னாலும் கூட ஓரளவுக்கு பங்கு இருந்தது அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. இது Annamalai யுடைய எதிரிகள் கூட ஒற்று ஒப்புக்கொள்வார்கள். அந்த பெர்செப்ஷன், ஒரு கட்சி வந்து வளர்கிறது அப்படிங்கிற ஒரு ஒரு பெர்செப்ஷனை கொண்டு வர்றது ரொம்ப கடினம். அதை கொண்டு வந்தார் Annamalai. இவ்வளவு விஷயங்கள் நடந்திருந்துமே கூட திடீரென்று இப்பொழுது வந்து பாஜகவோட கூட்டணி, அதிமுகவோட கூட்டணி அமைந்த பிறகு ஒரு மாநில தலைவராகட்டும், இல்லை அவருடன் சேர்ந்து இரண்டாம் கட்சி தலைவராகட்டும், அது மட்டுமல்ல பலர் இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரனோடு வலம் வந்து கொண்டிருப்பவர்கள் வந்து Annamalai இருக்கும் பொழுது Annamalai அண்ணா அண்ணா என்று ட்விட்டரிலே பதிவு போட்டவர்கள். அவர்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு Annamalai வந்து பே பற்றி பேசுவது குறைவாகிவிட்டது. அவங்க எல்லாமே வந்து நயினார் நாகேந்திரனோடு தான் கூட்டணியாக நிற்க, ஓரணியிலே நிற்பதாக காட்டிக்கொள்கிறார்கள். ஆக தெளிவாக இதெல்லாம் கூட்டி கழிக்க பார்க்கும் பொழுது Annamalai இங்கே வந்து இந்த சீனில் இருக்கக்கூடாது, பிரச்சாரத்துக்கு கூட Annamalai தேவையில்லை என்று ஒரு முடிவை வந்து நயினார் நாகேந்திரன் தரப்பு சுதந்திரமாகவோ இல்லை அதிமுகவுடைய அழுத்தத்தினாலோ எடுத்திருக்கிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்குங்கிறது உறுதியாக வரும் நாட்கள் தான் தெரிவிக்க முடியும். பாஜக, தேசிய பாஜகவோட நடவடிக்கை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ரொம்ப புரியாத புதிராகத்தான் இதில் இருக்கிறது. வேற எங்குமே நடக்காத விதத்திலே வந்து இங்கே வந்து அதிமுகவுக்கு வேண்டி இறங்கி போகிறது ஒரு தேசிய பாஜக. Amit Shah, Narendra Modi போன்ற என்ன சொல்கிறது, ஒரு அரசியலில் வந்து முதுபெரும் தலைவர்கள், தேர்தலை பற்றி தலைகீழாக படித்தவர்கள், ஒரு மாநில தலைவருக்கு இவ்வளவு இறங்கி போவது, ஒரு Edappadi Palanisamy ஒரு முன்னாள் முதலமைச்சர், அதிமுக பொதுச் செயலாளர் என்ற அளவிலே பாஜக இறங்கி போகிறது என்பது பெரிய ஒரு ஆச்சரியம் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒருவேளை இருபது இருபத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து Annamalai கொண்டு விட போ கொண்டு வர கொண்டு வர போவாரா அப்படிங்கிற தெரியவில்லை. ஒரு சிலர் சொல்கிறாங்க எப்படியும் வந்து சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு கட்டாயம் வந்து Edappadi Palanisamy அண்ணா அதிமுக வந்து பாஜகவை கழட்டி விட்டுருவாங்க, அப்போ வந்து மீண்டும் Annamalai இங்கே தலைவராக வந்து கட்சியை வளர்ப்பார் என்று சொல்லுகிறார்கள். அதனால் அதற்கான அறிகுறிகள் மிக கம்மியாக இருக்கின்றன என்பது உறுதியாக தெரிகிறது. ஏன்னா அப்படி இருக்கும் பட்சத்திலே வந்து உறுதியாக ஏதாவது ஒரு பங்களிப்பு Annamalai க்கு வந்து இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கட்டாயம் மாநில தலைவர் சொல்ல வேண்டும். இல்லை, Annamalai எங்களோடு நிற்கிறார், Annamalai வந்து இங்கே வந்து பெரிய ஒரு முக்கியமான நபர், Annamalai யுடைய ஆதரவு இல்லாமல் நாங்கள் வந்து எங்களுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடியாது போன்ற பல விஷயங்களை சொல்லலாம். இது பல மாநிலங்களில் நடக்கிறது. பல உதாரணத்திற்கு கேரளா பாஜகவில் வந்து ராஜீவ் சந்திரசேகர் அப்படிங்கிறவர் வந்து மாநில தலைவராக பொறுப்பேற்றார். ஆனால் இன்றைக்கும் கூட முன்னாள் மாநில தலைவராக இருக்கிற அந்த சுரேந்த் கே சுரேந்திரனுக்கு வந்து பெரிய முக்கியத்துவம் கிடைக்கப்படுகிறது. ஏன்னால் அவங்களுக்கு அவங்க அவங்க ஒரு கேரளா சின்ன மாநிலம்னு சொன்னால் கூட ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இடத்துல அந்த செல்வாக்கு இருக்கிறது. அந்த செல்வாக்கை இழப்பதற்கு அவர்களை, அதாவது அவர்களை பகைத்து கொண்டு விட்டால் அவருடைய அந்த செல்வாக்கு போய்விடும். அந்த மாதிரி Annamalai யுடைய ஆதரவாளர்களுடைய ஒரு ஒரு அந்த ஆதரவாளர்கள் அந்த பேஸை வந்து பகைத்து கொள்ள கூட தமிழக பாஜக துணிந்து நிற்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு ஒரு ஆச்சரியம், அரசியல் ஆச்சரியம் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் பல அரசியல் ஆய்வாளர்கள், டெல்லி அரசியல்வாதிகள் எல்லாமே வந்து இதை வியப்போடு பார்க்கிறார்கள். Annamalai க்கு வந்து தேசிய அளவிலே பொறுப்புகள் வரப்படும், தரப்படும், தேசிய அளவிலே முக்கிய பதவி கிடைக்கும், ராஜ்யசபா உறுப்பினராக ஆவார், மத்திய அமைச்சராக ஆவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது அப்படின்னு பல வதந்திகள் தொடர்ந்து நாளுக்கு நாள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஆனால் அது அந்த அது பற்றிய ஒரு எந்த ஒரு எஸ் ஆர் நோங்கிறத வந்து தேசிய தலைமை இதுவரை சொல்லவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. பேச்சுவாக்கில் வந்து Amit Shah வந்து அப்பப்போ Annamalai யை பாராட்டி பேசுகிறார். ராஜ்நாத் சிங் வந்து இங்கே வரும்போது Annamalai யை பாராட்டி பேசினாரே தவிர மாநில தலைமை வந்து Annamalai யை பக்கத்தில் நிறுத்தி கொண்டு இங்கே வந்து பாஜக வளர வேண்டும் என்று சொன்னால் Annamalai முக்கியம் அப்படிங்கிற ஒரு அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவதற்கு முற்றிலுமாக தவறி இருக்கிறார்கள். அது வந்து வேணும்னு செய்கிறாங்களா இல்லை திட்டமிட்டு செய்கிறாங்களாங்கிறது கட்டாயம் தெரியவில்லை, காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் இப்போதைக்கு இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை Annamalai க்கு கேம் ஓவர் என்று அவரே கூட காட்டிக்கொள்வதாக தெளிவாக தெளிவாக தெரிகிறது. சட்டமன்ற தேர்தலை போட்டியிடப் போவதில்லை என்று கூட சொல்லியிருக்கிறார். இதனால் பாஜக என்ன ஆகும்? குறிப்பாக இவ்வளவு இறங்கி போய் பாஜக வந்து வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க முடியவில்லை என்று சொன்னால் அதிமுக வெற்றி பெற்றாலும் பாஜக எத்தனை தொகுதிகள் வெற்றி வெற்றி ஜெயிக்கும்? அதிமுக கூட்டணி வெற்றி பெற முடியவில்லை என்றால் பாஜகவுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? இங்கே இப்படி பல கேள்விகள் எழுகின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். Annamalai வந்து இந்த அரசியல் வானில் ஃபீனிக்ஸ் பறவை போல மீண்டும் எழுந்து வருகிறாரா, இல்லை வந்து அப்படியே வந்து விலி ஃபேடவே மெல்ல மெல்ல அப்படியே அரசியல் கட்சி அரசியலிருந்து நகர்ந்து வேறு ஏதாவது ஒரு தனிப்பட்ட விஷயங்களுக்கு தன்னை திசை திருப்பிக் கொள்வாராங்கிறதை காலம்தான் பதில் சொல்லும். என்ன இருந்தாலும் இந்த ஒரு இந்த ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயம், இது போன்ற விஷயங்கள் வேறு எங்குமே தேசிய அளவில் நடப்பதற்கான நடந்ததற்கான ஒரு முன்னுதாரணங்கள் மிக மிக குறைவுங்கிறதான் உண்மை. தமிழக அரசியல்வாதிகள், தமிழக மீடியாவை பொறுத்தவரை அவர்களுக்கு இதில் பெரிய ஒரு குதூகலம் இரு இருக்குங்கிற சந்தேகமே இல்லை. Annamalai களத்தில் இல்லை என்பதே வந்து அவர்களுக்கு வந்து ஒரு விதமான ஒரு வெற்றி அப்படிங்கிறத சந்தேகமே கிடையாது. ஏன்னா Annamalai இங்கே தலைவராக வந்ததிலிருந்து தொடர்ந்து அவரை எதிர்த்து பெரிய அளவில் பிங்க பிம்பங்களை கட்டமைப்பது, அவர் மீது தனிநபர் தாக்குதல் செய்வது, இப்படியாகத்தான் அரசியல் சுற்றி கொண்டு இருக்கிறது. அந்த சக்திகளுக்கு, அந்த அரசியல் சக்திகளுக்கு Annamalai யுடைய இந்த டெம்பரரி செட்பேக் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. அந்த வெற்றியை வந்து ஒரு தங்கத்தட்டிலே வைத்து தேசிய பாஜகவே கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் மிக மிக ஆச்சரியமான விஷயம். நடந்த இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி மாறும், அரசியல் களத்தில் வந்து மீண்டும் Annamalai பிரகாசிப்பாரா, இதற்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பெர்ஸ்பெக்டிவ், ஒரு கண்ணோட்டத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளத்தான் நான் வந்திருந்தேன். உங்கள் நேரத்துக்கு மிக நன்றி. இந்த இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி.